ட்விஸ்ட் கதைகள். கௌரதை. மேம்பாலத்தில் இறங்கி ஜெயா டிவி ஆபீஸிற்கும் கல்கி ஆபீஸிற்கும் நடுவே ஓர் இடத்தில் சவாரியை இறக்கிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். மணி 10:30க்கு மேலாகிவிட்டது. உதயம் தியேட்டருக்கு அருகே போனால் அடுத்த சவாரி கிடைக்கலாம். ஆனால் இரவு நேரத்தில் இனிமேல் சவாரி ஏற்றக்கூடாது என்று எண்ணியிருந்தேன். ஒரு விளக்கு கம்பத்தின் அரை வெளிச்சத்தில் நின்றிருந்த அந்த ஆள் கையை கொஞ்சமாக உயர்த்தி ஆட்டோ ஆட்டோ என்று கூப்பிட்டான். கண்கள் செருகின மாதிரி தெரிஞ்சது. ஃபுல் ஷர்ட் பொத்தான்களை தப்பாக போட்டிருந்ததால் சட்டை மேலும் கீழுமாக இருந்தது. நிறுத்தினேன். ஆள் அரை போதையில் இருப்பது நன்றாகவே தெரிந்தது. குடிகாரர்களை வண்டியில் ஏற்றினால் வம்புதான். ஆனாலும் இவனை பார்க்க பரிதாபமாக இருந்தது. பிளேடை கண்டு 10 நாளான முகம், சீப்பை கண்டு பல நாளாகிவிட்ட நரைமுடி, வயது 40 வயதிருக்கும், வாழ்ந்து கெட்டவன். எங்கே போகணும் என்றேன். அண்ணா நகர் இல்ல, அண்ணா நகர், அதான் அண்ணா நகர். குடிகாரர்களின் வழக்கப்படி எதையும் 2 தரம் சொன்னான். அண்ணா நகரில் எங்கே என்றேன். அட்ரஸா? ஞாபகம் இல்லை, அதிகமாக குடிச்சிட்டேன் பாரு. இதற்குள் ஒரு போலீஸ்காரர் நெருங்கி வந்து வண்டி ஏடு என்று கைத்தடியால் ஆட்டோவை தட்டினார். ஏறிக்க என்று அந்த ஆளை ஏற்றிக்கொண்டேன். அவன் ஓரமாக உட்கார்ந்து கொண்டு சாய்ந்தான். நகர்ந்து நடுவில் உட்காந்துக்க, விழுந்துட போற என்று அதட்டலாக கூறிவிட்டு, அட்ரஸே ஞாபகம் இல்லைங்கிற, எப்படி வீட்டுக்கு போவே என்றேன். கோயில் பக்கமாக இறக்கிவிடு, அப்பால வழி தெரிஞ்சிடும். ஐயப்பன் கோயிலா? இல்லை இல்லை. மாக்காளியம்மன் கோயிலா? இல்லை இல்லை. பெருசாக கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தாண்டி. புரியல, என்ன நீ ஆட்டோ ஓட்டுற? ஈஸ்வரன் கோயிலா? ஆ கரெக்ட். சும்மா கேட்டுக்கிட்டே இருக்காத, எனக்கு தூக்கம் வருது, ஆளை விடு. இரு இரு, தூங்காதே என்றேன். உடனே தூங்கிவிட்டால் எழுப்பி இறக்கி விடுவது பெரிய பிரச்சனையாகிவிடும். தூங்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், தூங்கக்கூடாது அதானே, பேசிட்டே வரேன். நீ ஏதாச்சும் கேளு, நான் பேசிட்டே வரேன், அப்போ தூக்கம் வராது. என்ன கேட்க சொல்கிற? அதான் சொன்னேன்ல, எதனாச்சும் கேளு. என் பொண்டாட்டியை பற்றி கேளு, 6 வயசு பையனை பற்றி கேளு, எதனாச்சும் கேளு. பொண்டாட்டி பிள்ளையோட தான் இருக்கியா? அவன் கோணலாக சிரித்தான். எவ என்னோட குடுத்தனம் பண்ணுவா? ஒரு நாள் போயிட்டா. போயிட்டான்னா பிள்ளையும் அழைச்சிட்டு போயிட்டா, போயே போயிட்டா. அதான் சொன்னேனே, எவ என்னோட இருப்பா? அவன் மௌனமாகிவிட்டான். தூங்கிவிட்டானோ என்று எனக்கு பயம் ஏற்பட்டது. சொல்லு அப்பால. அப்பால என்ன என்று அவன் சொன்னபோது மௌனமாக அழுது கொண்டிருந்தான் என்று கரகரத்த குரல் காட்டியது. மூக்கை உறிஞ்சினான். அவளை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டான், பாவம், எப்படி என்னோட இருப்பா? போயிட்டா. தினம் குடிச்சிட்டு வந்து அடிப்பியாக்கும். நீ ஒன்று அடி உதைய தாங்கிப்பா. அண்ணா நகர் வந்துச்சா? வெளிச்சமாக தெரியுது. 100 அடி ரோடு, அதான் வெளிச்சம் என்றேன். அடி உதனா தாங்கிப்பாங்கிறியே, அப்பால் என்ன? பிள்ளைய போட்டு உசுரை எடுத்தேன் இல்லை? நீ ஏன் சொல்லு, எந்த அம்மாவாச்சும் அதை தாங்கிக்குமா? அம்மானா அம்மா தானே.
ஆமாம், பிள்ளைய ஏன் அடிக்கணும்? கௌரவன்னு ஒன்று இருக்குதுல்ல, மனுஷனா பிறந்தா கௌரதியை காப்பாற்றிக்கணும். கௌரவத்தை ரொம்ப முக்கியம். அதை கெடுத்தா பொறுத்துக்க முடியுமா? என்ன நான் சொல்கிறது? 6 வயசு பிள்ளை எப்படி உன் கௌரவத்தை கெடுக்கும்? அப்பா குடிகாரன்னு எல்லார் கையிலையும் போய் சொன்னானா என்றேன். பையனுக்கு நோட்டு புத்தகம் தீர்ந்துருச்சான். கடையில் போய் கடன் கேட்டாலாம். அவன் கொடுப்பானா? காசு இல்லாமல் எவன் கொடுப்பான்? அதனால் இவ வீட்டுக்கு வந்து பழைய நோட்டில் பென்சிலால் எழுதுனதெல்லாம் அழிச்சிட்டு இதை புதுசாக புது நோட்டாக வச்சுக்கிடான்னு சொல்லிட்டு இருக்கா. பார்த்துக்க, என் கௌரவம் என்ன வருது? ஏதோ பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசை என்றேன். கரெக்ட். ஆனால் என் கௌரவம் என்ன வருது? பிள்ளை படிக்கணும்னா கிரிக்கெட் விளையாடுறதுக்கு விடலாமா? அது கௌரவதையா என்று அவன் சிடுசிடுத்தான். பையன் கிரிக்கெட் விளையாடுறதுல உன் கௌரவம் என்ன குறைஞ்சி போச்சு என்றேன். சும்மா விளையாடினா சரி, டிவியில் காட்டுறாங்கல்ல, பக்கத்து வீட்டுக்கு போய் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே போனால் காலை உடைச்சிடுவேன்னு சொல்லிட்டேன். அடுத்த வீட்டுக்கு போய் டிவி பார்த்தா என் கௌரவம் என்ன வருது என்று பழைய பல்லவியை மறுபடியும் எடுத்துக்கொண்டான் அவன். அதுக்காக பையனை அடிச்சியாக்கும். இல்லை இல்லை, புரிஞ்சிக்காம பேசாத, புரியுதா? புரிஞ்சிக்காம பேசக்கூடாது என்றான் கோபமாக. தொடர்ந்து ஒரு நாள் பகல் வீட்டுக்கு வர இந்த பையன் என்ன செய்கிறான் தெரியுமா? அடுத்த வீட்டுக்கு கிரிக்கெட் பார்க்க போயிட்டானா? இல்லை, ஜன்னலில் காதை வச்சு நின்றுக்கிட்டே இருக்கான். என்னடான்னு கேட்டால் அங்கே டிவியில் கிரிக்கெட்டில் சொல்லுவாங்கல்ல, அது என்னவோ ரன்னிங் கமெண்ட்ரி என்று எடுத்து கொடுத்தேன். ஆ, அதான் அதே தான். விட்டேன் பாரு ஒரு உத. என் பொண்டாட்டி ஓடி வந்து என்னை பிடிச்சி தள்ளிட்டா. அந்த வீட்டுக்கு தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், போகலை. அவன் இங்கே நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்பால ஏன் அடிக்கிறேன்னு சத்தம் போட்டா. போடி சரிதான்னு அவளையும் உதைச்சி தள்ளினேன் என்றவன், அதென்ன கலர் கலராக தெரியுது என்றான். பசங்க புஸ்வானம் விடுறாங்க, தீபாவளி வருதுல்ல என்று விளக்கினேன். ஆ, தீபாவளி என்று உருமினான். ஃபேக்டரியில் போனஸ் கொடுத்தாங்க. நான் சொல்கிறது போன வருஷம். கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் ஏதோ எனக்கு கொஞ்சம் செலவழிச்சிட்டு 50 ரூபா கொண்டு வந்து அவள் கையில் கொடுத்து புடவை, பையனுக்கு சட்டை, பலகாரம், பட்டாசு எல்லாம் வாங்கிக்கேன்னு. 50 ரூபாய்க்கு புடவை, சட்டை, பலகாரம், பட்டாசு என்று சிரித்தேன். சந்திரமௌலீஸ்வரர் கோயில் நெருங்கி கொண்டிருந்தது. இவனுக்கு போதை தெளிந்து கொண்டிருந்ததால் இறக்கி விட்டுவிட நினைத்தேன். தீபாவளிக்கு முந்தின ராத்திரி பார்க்குறேன், வாசல்ல பொட்டி பொட்டியா மத்தாப்பு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கான். ஏதுரா இத்தனைன்னு கேட்டா ஜெயராம் கொடுத்தாங்கிறான். யார் ஜெயராம் என்றேன். பணக்கார பிள்ளை, இவனோட ஃப்ரெண்டு. எப்படி இருக்கும் எனக்கு? நீயே சொல்லு, எப்படி இருக்கும்? கௌரதையே போச்சில்ல. எல்லாத்தையும் சுருட்டி குப்பையில் கொட்டி எரிச்சு அவனையும் விட்டேன் நாலு உத. பொண்டாட்டி தடுக்க வந்தா அவளையும் போட்டேன். கொஞ்சம் பொறுத்து பார்க்குற, ஒரு பொட்டியை தூக்கிக்கிட்டு பையனையும் அழைச்சிட்டு வெளியே போறா. போறப்ப சி நீ மனுஷனான்னு துப்பிட்டு போயிட்டா. போயிட்டான்னா போயிட்டா, அதான் சொல்கிறேன்ல, போயே போயிட்டா.
அவன் பழையபடி ஆரம்பிக்கிற மாதிரி தோன்றியது. வண்டியை நிறுத்தினேன். அதான் கோயில் வீடு தெரியுமா, நீயே போய்ப்பியா என்றேன். கௌரதம் முக்கியம், என்ன நான் சொல்றது என்றபடி இறங்கியவன் சட்டப்பை பேண்ட் பாக்கெட்டெல்லாம் தொழுவினான். ஐயோ கடவுளே, துட்டு இல்லையே என்றவன் 2 வளையல்களை என்னிடம் நீட்டினான். இதை வச்சுக்க, சேட்டுக்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கலாம்னு தான் போனேன், கொடுக்க மாட்டேன்னுட்டான் என்றான். பார்த்த மாத்திரத்திலேயே தெரிஞ்சுது சேட்டு ஏன் பணம் கொடுக்கவில்லை என்று. அது பித்தளை வளையல். காலையில் வந்து துட்டு வாங்கிக்கிறேன், நீ போ என்றேன். அவன் தள்ளாடி கொண்டே போவதை சில நிமிடம் பார்த்து கொண்டிருந்து விட்டு வண்டியை திருப்பினேன். 4 தெரு தள்ளி ஆட்டோ ஸ்டாண்டு வந்தது. விளக்கு வெளிச்சம் இருந்தது. வண்டியை நிறுத்தி சீட்டுக்கு அடியில் இருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டேன். என்னை தவிர எதிரே ஒரு ஆட்டோ தான் ஸ்டாண்டில் இருந்தது.